Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? ரமேஷோட அம்மாவுக்கு தான் பையன் சொன்ன உடனே கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. காரணம், அவன் வேலை கிடைச்சிருச்சுன்னு சொன்ன அந்த பகுதியில் ஒரு ரயில்வே ட்ராக் இருக்கு. அங்கே எப்பவுமே ட்ரெயின்ங்க எப்படியும் அப்படியும் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஒன்று, அந்த ட்ரெயின்ங்க போயிட்டு வர வரைக்கும் காத்துன்னு இருக்கணும். இல்லையா ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து அந்த பக்கம் கடந்துடணும். இதெல்லாம் ரமேஷோட அம்மாவுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. என்னடா வேலைக்கு போகணுமா வந்தோமா நிம்மதியாக இருக்கிறதுக்கு இல்லாமல் இப்படி ரயில்வே ட்ராக்கெல்லாம் தாண்டி போகணுமா, வேற எங்கன்னா வேலை பார்த்துக்கலாமே தம்பி அப்படின்னு சொன்னாங்க. பதிலுக்கு ரமேஷ், என்னம்மா உங்களுக்கே தெரியும் எல்லா இடத்துலையுமே கம்மியான சம்பளம் தான் தரேன்னு சொன்னாங்க. இந்த கம்பெனியில தான் கொஞ்சம் நல்ல சம்பளம் கிடைக்குது. நான் எப்படியாவது பொறுமையா இருந்து அந்த ட்ராக்கை பார்த்து போறேம்மா, நீங்க பயப்படாதீங்க. அந்த கதவு திறந்தால ஒழிய நானா பூந்தெல்லாம் போக மாட்டேம்மா அப்படின்னு சொன்னான். இருந்தாலும் ரமேஷோட அம்மாக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. ஒரு வேலைக்கு போகும்போது வரும்போதும் நிம்மதியா இருக்கணும். இப்படி சங்கடமான வழிக்கு தான் பையனை அனுப்பி வைக்கிறோமேன்னு யோசனை பண்ணி தான் அனுப்பிச்சு வச்சாங்க. சாயந்தரம் ரமேஷ் சீக்கிரமாவே ஆஃபீஸ்ல இருந்து வந்துட்டான். என்னடா தம்பி சீக்கிரம் வந்துட்ட, போகும்போதும் வரும்போதும் ரயில்வே ட்ராக் எதுவும் பிரச்சனையா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அம்மா நீங்க ஏன் அதை கேட்குறீங்க, நான் ரயில்வே ட்ராக் பக்கமே போக தேவையில்லை. அங்க புதுசா ஒரு பிரிட்ஜு கட்டி இருக்கிறாங்கம்மா, அது வழியா போனா கிட்டத்தட்ட சீக்கிரமா ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கெல்லாம் நான் என்னோட கம்பெனிக்கு போயிடலாம். ஆமாம்மா, அதனால தான் நான் சீக்கிரமா வீட்டுக்கு வர முடிஞ்சிச்சு அப்படின்னு சந்தோஷமா சொன்னான். ரமேஷோட அம்மாவுக்கு அப்பாடான்னு ஆச்சு. தான் பையன் போகும்போதும் வரும்போதும் பத்திரமா போயிட்டு வர்றது எத்தனை சந்தோஷமான விஷயம். ஆமாங்க, இன்னைக்கு நம்மளோட பிரயாணத்திலையும் நம்ம போற வழியும் வர வழியும் பாதுகாப்பாவும் நல்லபடியாவும் இருந்தா நமக்கு தான் எவ்வளவு சந்தோஷம். வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் இருபத்தெட்டு ஆறு. ஆமாங்க, நம்மளுடைய வாழ்க்கை பயணம் மட்டும் இல்லை, நம்மளோட அனுதின பயணத்திலையும் நம்மளுடைய போக்கும் வரத்தும் ஆசீர்வாதமா இருக்குன்னு தேவன் சொல்றாரு. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? தைரியமா உங்களோட பிரயாணத்தை மேற்கொள்ளுங்க. God bless you all.